ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. மேட்டுக்குடியிருப்பு சிவசுடலைமாட சுவாமி திருக்கோவிலிலே விசேஷமான முறையிலே நமது கும்பாபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவனருளாலே அவன்தாள் வணங்குகின்ற விஷயத்திலே நமக்கு நல்லாசி புரிவதற்காக வருகை தந்திருக்கும் சுவாமியினுடைய திருவாய்மொழியானது நமது ஆலயத்திலே இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. எங்க சுவாமியுடைய திருவாய்மொழியை கேட்கறதுக்காகவே எங்கள் சுவாமி எந்த கும்பாபிஷேகத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய பிராமண சிவாச்சாரிய பெருமக்கள்லாம் எப்படின்னா என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த இடத்த அப்படியே நிசப்தமாக்கிடுவா. ஏன்னா சுவாமியினுடைய திருவாய்மொழி கேட்கறதுக்கு அமிர்தம் காதில் வந்து பாஞ்சது போல இருக்கும். தேன் இல்லை, அமிர்தம் வந்து பாஞ்சது போல இருக்கும். ஏன்னா மடலை பேச்சு அப்படிங்கிறத சொல்லுவா. ஆனால் சுவாமியினுடைய அருள், சுவாமிக்கு அடுத்த சிரஞ்சீவி சுவாமியினுடையது இந்த வயசுலேயும் அவருடைய திருவாய்மொழி கேட்டேன்னா இன்னமும் மடலை பேச்சு தான். குழந்தை என்னைக்குமே பொய் சொல்லாதுன்னு சொல்லுவா. குழந்தை செய்கிற காரியம் வந்து எப்பவுமே பிரசித்தியாக இருக்கும்னு சொல்லுவா. அந்த வகையில் சுவாமி கேட்கறதுக்கு கண்டிப்பாக அந்த கிராம பக்தமை அன்பர்கள் எல்லோரும் கண்டிப்பாக பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாக்கியம்னு அடியேன் கருதுறேன். அந்த வகையிலே இப்பொழுது சுவாமியினுடைய திருவாய்மொழியானது இவ்விடத்தில் சேவிக்கப்பட இருக்கிறது. ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. பெருமையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பொன்கராமராஜ் சுவாமிகள் இந்த இடத்துக்கு வந்திருக்கார். ஆனால் இந்த மனுஷனுடைய எண்ணங்களை பார்த்தீங்கன்னா உண்மையிலே மெய் செலுத்துறது பார்த்துக்கோங்க. அவர் சுவாமியை பற்றி பேசுவார், நான் இவ்வளோ நேரம் மனசில் நினச்சிட்டு இருக்கேன். நான் அவர் என்ன நினச்சிருமா சொல்கிறாரு, தம்பி நான் ரெண்டு வாய் சுவாமியை பற்றி பேசுறது, நம்ம சுவாமியை இல்லை, இந்த சுவாமியை பற்றி.
நான் கண்டிப்பாக நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வரேன். நான் அப்போ எல்லார்ட்டையும் பக்தர்கள்ட்ட எல்லார்ட்டையும் பேசிக்கிறேன். ஆனால் இப்போது நானும் ரெண்டு வார்த்தை சுவாமியை பற்றி எனக்கு பேசினாதான் எனக்கு இன்றைக்கி ராத்திரி ஆசிரமத்துக்கு போனோன்னே எனக்கு தூக்கம் வரும். இல்லைன்னா எனக்கு இன்றைக்கி ராத்திரி தூக்கமே வராது, எனக்கு மனசு குழம்பிகிட்டே இருக்கும் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். இப்போ அந்த மனசை பார்த்தேன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ தான் சொன்னேன் அடியாருக்கு அடியேர்னு. நான் அந்த ஒரு க்ஷணம் கூட ஆகலை, உடனே அதை சுவாமி உணர்த்திட்டார் பார்த்தீங்களா. உண்மையிலேயே இந்த மேலெல்லாம் அப்படி புல் அரிக்கிறது அப்படி. அப்போது ஏதோ ஒரு வகையில் இந்த இடத்துல தெய்வ சாநித்தியம் எப்படி நிறைஞ்சிருக்குங்கிறத உணர முடியுதுங்க. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவா. இன்னொரு பெரிய விஷயம், நாங்கள்லாம் இன்றைக்கி ஜாதகம் பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறோம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. சுவாமி கூட நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உடைய பிரசன்ன ஜாம்பவான் வந்திருக்கார். அவர் நான் சொல்லியிருக்கணும், சொல்லலை. அதான் சொல்கிறார், இன்னைக்கு அங்கேருந்து அழைச்சிட்டு வரும்போது சொல்கிறார், சுவாமி நீங்கள் 93 வயசு ஆள் மாதிரி நடங்கோ, 63 வயசு ஆள் மாதிரி நடக்காதீங்க, என்னோட ஸ்பீடாக போகிறல அப்படின்னு சுவாமி அவரை பற்றி சொல்கிறார். அந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆன்மீக பயணத்தை விடவே இல்லை. நான் இங்கே கும்பாபிஷேகம் பண்ணுறேன் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த பெரிய விஷயம் சொல்லட்டுமா? நான் வந்து அழகியபாண்டிபுரம் கிராமத்தில் உள்ளவன். சுவாமியோடைய குடும்ப கோவில் அழகியபாண்டிபுரத்தில் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் அழகியபாண்டிபுரத்துக்கு மேட்டுக்குடியிருப்போம் சுவாமி பாலம் போட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாம் சுவாமியோடைய அருள்கடை தான். போய் சுவாமியை போய் நாங்கள் ஆசிரமத்தில் போய் பார்த்தோம், மடத்தில் போய் பார்த்து சுவாமிக்கிட்ட பத்திரிக்கை கொடுத்தோம். ஏற்கனவே அங்கே பெரிய பெரிய ஆட்கள் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கா. நான் அப்போ தான் நம்ம சுவாமியோடைய விஷயத்தை நான் உணர்ந்தேன். சுவாமி கொஞ்ச நேரத்துக்கு அப்போ தான் போஜனம் முடிச்சுட்டு வந்திருக்கார். வந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே இங்கேன்னு எங்கேயுமே பார்க்கல. நான் நேராக உண்மையிலே அவர் சொல்லணும்னா சுவாமி நின்ன திசைக்கு நான் அவருடைய ஈசானா பறவையில் நின்றுட்டு இருந்தேன். இந்த அர்ஜுனனும் மற்றும் நம்ம குருஷேத்திரத்தில் உள்ள ஒரு கதை எனக்கு அந்த இடத்துல ஞாபகம் வருது. பாதத்தில் யார் உட்காந்துருந்தானா? அர்ஜுனன் உட்காந்துருந்தானா. தலைமாட்டில் துரியோதனன் உட்காந்துருந்தானா. சுவாமி எந்திரிச்சோன்னே முதல்ல யாரை பார்த்துட்டாராம்? அர்ஜுனனை பார்த்துட்டாராம். அது போல் சுவாமி வந்த அவளுடைய அடியார்களெல்லாம் பார்த்து இது பண்ணிட்டு இருந்தான். என்னையும் நம்ம ஊர் நிர்வாகிகளையும் பார்த்தோன்னே எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காருங்கோ, சுவாமியும் அவளை கூட உள்ளவாளும் வந்திருக்கா, நான் அவள்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன், நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் தானே உங்களுக்கு ஃப்ளைட்டு, நானே உங்களை வழி அனுப்பி வைக்க வரேன், கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்ட்டு உடனே நம்ம பத்திரிகையெல்லாம் வாங்கி, இது உண்மையாக நாங்கள் எல்லாரும் நடந்த சம்பவம், உட்காருங்க. நான் அந்த என்ன மாடபெருமான் என்னை கூப்பிட்றார், நான் இங்கே தள்ளி நிற்கிறேன், இவன் அந்த சைடில் தள்ளி உட்காந்துருக்கா. என்னை பார்த்துட்டு சொல்கிறார், மாடப்பெருமான் என்னை கூப்பிடுறார், என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீங்கள் எல்லாரும் உட்காருங்க அப்படின்ட்டு வந்தவா எல்லாத்தையும் உட்காத்திட்டு பத்திரிக்கை தாங்கோ. நாங்கள் பத்திரிக்கை கூட கொடுக்கல, கையில தான் இருக்கு தாம்பாளம். முதல்ல பத்திரிக்கை தாங்கோ. எப்படி சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா சுவாமி அவர்கிட்ட. இதுதான் விஷயம். முதல்ல காற்றை வந்து நம்ம உணரதான் முடியும். அதே போல தான் சுவாமியை பற்றி முதல்ல நம்ம பொன் காமராஜ் சுவாமிகள் முதல்ல திருவாய்மொழிகள் இந்த இடத்துல அருளி அளிக்க போகிறார். அதனைத் தொடர்ந்து நம்மளுடைய மடாதிபதியும் இந்த இடத்துல திருவாய்மொழி அருளப் போகிறார். சுவாமியை பற்றி இவ்வளோ நேரம் பேசிட்டேன். நான் அவரை பற்றி பேசணுன்னா இந்த அளவுக்கு ஞானம் இருந்தால் தான் என்னால் பேச முடியும். என்ன சுவாமி, அவ்வளோத்துக்கு பெருமை. அதனால் சுவாமிகிட்ட ஒளிப்பெருக்கி அவர் கையில் கொடுத்துறேன். நம பார்வதி பதகே.